என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தும் பதினொன்று வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் வாசித்து கேட்டதான இந்த இரண்டு வசனங்களை நாம் வாச கேட்கிறதான பொழுது கர்த்தர் யாரிடம் பிரியமாய் இருக்கிறார், யாரிடம் பிரியமில்லாமல் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எகிப்து தேசத்தின் பார்வோன் அவனையும் அவன் குதிரையையும் அவன் சேனைகளையும் நம்பியிருந்தான். மோசே கர்த்தரை நம்பியிருந்தார். மோசே சாந்த குணமுள்ளவர் என்றும் வசனம் சொல்லுகிறது. சிவந்த சமுத்திரத்தில் பார்வோனின் தலைமையில் திரளான படைகளும் மோசேயின் தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்களும் கடந்து போகும்போது கர்த்தர் பார்வோன் சேனைகளை கவிழ்த்து போட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நேபுகாத் நேச்சாரை குறித்து நாம் வாசிக்கின்றதான பொழுது தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பார்க்கிறோம். அவருடைய இருதயம் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட பொழுது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். அவருடைய மகிமை அவரை விட்டு அகன்று போயிட்டு அவருடைய பையனாய் காணப்பட்டதான பெல்சாத்சாரும் ஆயிரம் பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடிக்கிறவனாகவும் எருசலேமிலிருந்து கொண்டு வந்த பொன்வெள்ளி பாத்திரங்களில் அவன் குடிக்கிறவனாகவும் விக்கிரங்களை புகழுகிறவனுமாகவும் காணப்பட்டபடினால் இதுவே அவனுடைய பெலன் என்று நம்பிக்கை கொண்டு அவன் காணப்படும் பொழுது கர்த்தருடைய பிரியம் அவனை விட்டு கடந்து சென்று அவனுடைய ராஜ்யத்திற்கு கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கடைசி அவன் கொலை செய்யப்பட்டான் என்று வேதத்தில் வாசிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மாத்திரமல்ல, கர்த்தர் தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் பிரியமாக காணப்படுகிறார். கிருபைக்கு காத்திருப்பது என்றால் என்ன? அவர் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்றும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறதாலே கிருபை பெருகும் என்றும் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் தாழ்மையோடும் ஸ்தோத்திரத்தோடும் இருக்கிறதா இருக்க வாஞ்சிப்பீர்கள் என்றால் நீங்கள் கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள், கிருபையை வாஞ்சிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதான பொழுது அவர் இவ்வாறாக சொல்லுகிறார்.
நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு என்று சங்கீதக்காரர் தாவீது அவர் அவர் உயர்ந்து உன்னத நிலைமைக்கு வருவதற்கு காரணம் அவர் கிருபையை, கர்த்தருடைய கிருபையை அவர் வாஞ்சித்ததினால்தான். தாவீது சொல்லுகிறதான பொழுது, என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும் கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படி நினைத்தருளும் என்று சொல்லி அவர் மன்றாடுகிறார். ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும் என்று சொல்லி அவர் மன்றாடுகிறார். அவர் கர்த்தரின் கிருபையை சார்ந்து இருந்தபடியினால் தாவீது மேல் கர்த்தருடைய பிரியம் உண்டாயிருந்தது. கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லுகிறதான பொழுது, இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருங்கள். உங்களுடைய செல்வமோ உயர்வோ பதவியோ சொத்துக்களோ ஐஸ்வர்யமோ அல்லது உங்களுடைய படிப்போ மேன்மையோ புகழ் என்று நீங்கள் எண்ணுகிறதான சகலமும் குதிரையின் பலத்தில் சார்ந்து ஒரு நாளும் நீங்கள் இருக்காதிருங்கள். இவையெல்லாம் ஒரு நாளில் காணாமல் போய்விடும். ஒரு நாள் இவை எல்லாவற்றையும் நீங்கள் இழந்தீர்கள் என்றால் உடனே உலகம் உங்களை பகைக்கும், சொந்த பந்தங்கள் பரியாசம் பண்ண நேரிடும், நண்பர்கள் உங்களை விட்டு கடந்து சென்று விடுவார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தருடைய பிரியம் உங்களை விட்டு போய்விடும். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயந்து அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுத்து அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவர் சொல்வதின்படி செய்து தாழ்மையோடு ஸ்தோத்திரத்தோடு அவருடைய கிருபைக்கு காத்திருப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய பிரியம் உங்கள் மேல் அனுதினமும் காணப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படுவீர்கள். ஒரு நாள் வரும், அப்பொழுது சொல்வீர்கள், ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்லுவது போல நீங்களும் சொல்வீர்கள். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று நாம் ஒவ்வொரு நாள் நாம் சொல்லுவதற்கு நேரிடும். கர்த்தருடைய பிரியம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ நல்லவர் அப்பா. ஒவ்வொரு நாட்களும் அப்பா நாங்கள் உம்மீது அன்பு செலுத்துவதற்கு, உம்மோடு கூட காணப்படுவதற்கு தகப்பன் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுவது போல, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவர் உமக்கு பயப்படுகிற பயத்தை என் தேவன் ஒவ்வொருவருக்கு நீர் கொடுப்பீராக. தம்முடைய கிருபைக்கு காத்திருந்த ஆண்டவர் அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு உம்முடைய கிருபையில பலனடையத்தக்கதாக தகப்பன் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் மேல் நீர் பிரியமாக இருக்கிற ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ.